அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு உங்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், யாரும் என் மேலே கோபப்படாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு 3 நாட்களாக நாளைய தினம் அந்த ஒரு நாளில் நாம் செய்ய வேண்டிய பல விஷயங்களை நான் உங்ககிட்ட பல பதிவுகளாக பகிர்ந்துட்டு வரேன். இந்த பதிவுகளை பார்க்கக்கூடிய பல பேர், உனக்கு வேறு வேலையே இல்லையாம்மா, ஒரு நாளில் நாங்கள் எத்தனை தான் செய்ய முடியும் அப்படின்னு தோணலாம் உங்களுக்கு. நாளைய தினம் என்பது மிக மிக அற்புதமான ஒரு தினம். ஆடி 4வது வெள்ளி வரலட்சுமி விரதம், ஆடி பௌர்ணமி நாளை ஆரம்பிக்கிறது. நாளைக்கு அபிஜித் நட்சத்திர நேரம். அது மட்டும் இல்லாமல் 888 மேஜிக் டே, இத்தனை அம்சங்கள் நாளைய தினம் இருக்கிறது. இதெல்லாம் வேற வேற நாளில் வந்ததுன்னா அந்தந்த நாளுக்குரிய பதிவுகளை நான் போடுவேன். இது எல்லாம் ஒரே நாளில் சேர்ந்து வருவதால் என்னால் எதையும் விடவும் முடியல, விடாமலும் இருக்க முடியல. ஸோ அதனால தான் நான் இத்தனை பதிவுகள் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன சௌகரியமோ, உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். எல்லாராலையும் எல்லா விஷயங்களையும் ஒரே நாளில் நம்ம செய்ய முடியாது. ஏன்னா நம்முடைய வேலை இருக்கும், வீட்டு வேலைகள் இருக்கும், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஆஃபீஸ் வேலை இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சுட்டு டைம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை எல்லாமே நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? ஆனால் நாளைய தினம் நம்ம லக்ஷ்மி வழிபாடு அப்படிங்கிறது எளிய முறையிலாவது நம்ம வீட்டில் அனைவரும் செய்யணும். ஒரே ஒரு இனிப்பு வீட்டில் நீங்கள் கைப்பட செய்து தாயாருக்கு வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் 3 பேருக்கு தாம்பூலம் கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் நம்ம காலை வெறும் வயிற்றில் இந்த ஒரு வரியை 8 முறை உச்சரிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். எந்த சிறப்பான நாள் வந்தாலுமே நம்முடைய சேனலில் என்னென்ன விஷயங்கள்லாம் அன்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம். ஸோ நாளைக்கு காலையில் இப்போ நீங்கள் சுத்தபத்தமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் குளிக்காமல் கூட இந்த வரியை 8 முறை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குளிச்சுட்டு மாதவிடாய் காலமாக இருந்தால் கூட, மற்ற பிறப்பிறப்பு தீட்டு இருந்தால் கூட நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு கூட பூஜை அறைக்கு போகாமல் நீங்கள் இந்த வரியை தாராளமாக சொல்லலாம், சரிங்களா? அதனால எல்லாருமே இதை நீங்கள் உச்சரிக்கலாம். இல்லை நான் நாளைக்கு காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சு தலை குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இதை நான் சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சொல்லலாம். மிகப்பெரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லா நல்ல நாள்லேயும் நம்மை நாமே வந்து ஒரு மனக்கட்டுப்பாடு எல்லாம் உடல் கட்டுப்பாடு வரணுன்றதுக்காக தான் விரத முறையை நம்முடைய முன்னோர்கள் ஆரம்பித்தாங்க. ஆனால் வந்து எந்த கடவுளும் விரதம் இருக்கணும்னு சொல்லலை. நம்முடைய உடம்புக்கு ஒரு, நம்மளுடைய ஜீரண உறுப்புகளுக்கு ஒரு ரெஸ்ட் தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த முறையை ஆரம்பிச்சாங்க.
இப்போ நிறைய பேரால் இருக்க முடியறதில்ல. ஏன்னா நிறைய பேர் மருந்துகள் சாப்பிட்றாங்க, முழு நாள்லாம் இருக்க முடியறதில்ல. அட்லீஸ்ட் நம்ம நாளைக்கு காலையில் இந்த ஒரு விரதம் மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல மகாலட்சுமி தாயாரை நினைத்து நம்ம இந்த ஒரு வரியை சொல்வது அப்படிங்கிறது நமக்கு பெரும் புண்ணியத்தை பெற்றுத்தரும். ஏன் வந்து 8 முறை நீங்கள் சொல்ல சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 888 டே. அதனால் நம்ம 8 முறை இந்த ஒரே ஒரு வரியை சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு காலையில் நீங்கள் தூங்கி எழுந்த உடனே நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை உங்களுடைய உள்ளங்கையை பார்ப்பது. உங்களுக்கு மருதாணி இலைகள் கிடைத்ததுன்னா அதை வாங்கி அரைச்சு அதில் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் வையுங்க. அரைச்சு அந்த சுக்கிரமேடுல மருதாணியை வையுங்க. நம்முடைய உள்ளங்கையில் சுக்கிரமேடு எங்கே அப்படிங்கிறது நம்முடைய சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். கட்டை விரலுக்கு கீழ் உள்ள ஒரு மேடை தான் நம்ம சுக்கிரமேடு அல்லது வீனஸ் மவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் 2 உள்ளங்கையிலையும் அந்த ரேகையெல்லாம் ஓடுதில்ல, அந்த இடம் ஃபுல்லாகவே நீங்கள் வைங்க. நிறைய பேர் வட்ட வடிவத்தில் வைப்பாங்க, சர்க்கிள் ஷேப்பில். நீங்கள் முழுவதுமையே வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நாளைக்கு நம்ம பூஜைகள்லாம் செய்ய போகிறோம். லக்ஷ்மி கடாட்சத்தோடு நீங்கள் செய்யணும்னா கிடைக்கிறவங்க மருதாணி வைங்க. இல்லைங்க எனக்கு கோன் தான் கிடைச்சிதுன்னா நான் பரவாயில்ல, நீங்கள் அதை கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ இதை செய்யுங்க. முதல்ல உங்களுடைய வலது காலை எடுத்து தரையில் வையுங்க. வச்சுட்டு இந்த நாள் எனக்கு மிக நல்ல நாளாக, நான் செய்யக்கூடிய அனைத்து வேண்டுதல்களும் நல்ல முறையில் எனக்கு பலனை தரணும். அது வந்து நீங்கள் தெய்வீக வழிபாடாக இருந்தாலும் சரி, அல்லது மேனிஃபெஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன் தரணும் அப்படிங்கிறத சொல்லிடுங்க. அதே போல் குளிக்கிற தண்ணீரில் நாளைக்கு நீங்கள் சேர்க்க வேண்டிய சில முக்கியமான பொருள்களையும் சொல்கிறேன், முடிஞ்சால் அதையும் பண்ணுங்க. கல்லுப்பு ஒரே ஒரு கல் ஒரு பக்கெட்டுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணியோ அல்லது நார்மல் தண்ணியோ அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிக்கை ஏலக்காய் அப்படிங்கிறத நீங்கள் சேர்க்கலாம். அல்லது பன்னீர் என்கிட்ட இருக்குதுன்னா அதை சேர்க்கலாமா? தாராளமாக சேர்க்கலாம். ஏதாவது ஒரு தன ஆகர்ஷண பொருளை நம்ம அதில் சேர்த்து குளிக்கும் பொழுது நம்ம கிட்ட நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி நம்மை விட்டு முற்றிலும் அகலும். நம்ம முழு புது மனிதராக நேர்மறை எண்ணங்களை, நேர்மறை அதிர்வுகளை, ஒரு நல்ல ஆறா நம்மளை சுற்றி இருக்கிற மாதிரி நம்மளே நம்ம மாறிடுவோம். நம்ம ஒரு பயந்த சுவாபமாக இருக்குது எனக்கு, எப்போதும் நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறை இப்படிப்பட்ட பொருள்களை கொண்டு குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. ஸோ அதை வந்து நீங்கள் தலை குளிச்சா கூட இதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். கல்லுப்பு அப்படிங்கிறது முக்கியம். சில பேர் மஞ்சள் தூள், ஒரு சிட்டிக்கை ஏலக்காய் பொடி, அது நம்ம விருப்பம். ஸோ இதில் எது உங்களால் முடியுதோ அதை போட்டு குளிங்க.
நம்ம குளிச்சுட்டு உச்சரிக்க வேண்டிய அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. 8 லக்ஷ்மிகளையும் நம்ம 8 முறை சொல்வதன் மூலம் அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் நம்ம நம்முடைய மரியாதையையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீம் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய, நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய, தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தக்கூடிய, நம்முடைய மனதை மேம்படுத்தக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, இதை மட்டும் நீங்கள் 8 முறை உச்சரிங்க. இப்படி நாளைக்கு நீங்கள் 8 முறை உச்சரிச்சுட்டு அந்த நாள் எப்படி போகுதுன்னு பாருங்கள். மற்ற நாளில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு வர கோபம், ஒரு சலிப்பு, ஒரு எரிச்சல் நாளைக்கு உங்களுக்கு வரவே வராது. ரொம்ப ஸ்மூத்தாக நாளைக்கு அந்த நாள் அப்படிங்கிறது நகரும். அனைத்து பூஜைகளும் நீங்கள் சொன்ன மாதிரியே உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் இந்த ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற போது உங்களுடைய மைண்டு வந்து காம் டவுன் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி குடிக்கிறதோ, காஃபி குடிக்கிறதோ, இல்லை சாப்பிட்றதோ நம்ம வந்து தாராளமாக செய்யலாம். உங்கள் எல்லாருக்குமே ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, வருஷத்தில் எல்லா பதிவுகளும் முக்கியமான பதிவுகள் கிடையாது. இதை மாதிரி ஒரு நல்ல நாள் வரும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை நம்மளால் முடிஞ்ச சில நல்ல விஷயங்கள், ஏன்னா இப்போ எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, எல்லாருக்குமே இந்த பதிவை வந்து நீங்கள் அனுப்புங்க. அந்த ஒரு வரியை 8 முறை உச்சரிப்பதன் மூலம் பல நல்ல மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கலாம். அதற்கு ஏன் நீங்கள் ஒரு காரணமாக இருக்கக்கூடாது? நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயம் 4 விஷயத்தை மற்றவங்க கிட்ட சொன்னால் அதை விட பெரிய புண்ணியம் வேறு எதுவுமே கிடையாது. உடலாலையும் பொருள் உதவியோ உடல் உதவியோ நம்ம செய்ய முடியாவிட்டாலும் ஜஸ்ட்டு ஒரு பட்டனை தட்டி விட்டு மற்றவங்களுக்கு அனுப்புவதன் மூலம் நம்மளுக்கு வந்து நிறைய நன்மைகள் சேரும். நம்ம பிள்ளைகளும் நன்றாக இருப்பார்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.